My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் டிசைன் செய்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து ஓரம் வந்து தையல் போட்டு எப்படி வந்து நம்ம வந்து திருப்பி மேல் பக்கம் கழுத்து ஓரம் வந்து தையல் வந்து போடுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து நான் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன் தைக்கிறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து தைச்சி வச்சிருக்கிறோம். சேம் ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி நெக் டிசைன் தான். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். நல்லா கழுத்து ஓரம் மேல் பக்கம் ஓரமாக தையல் வந்து போட்டிருக்கிறேன். உள் பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், மேல் பக்கம் ஓரமாக வந்து தையல் வந்து போட்டிருக்கிறேன். இது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேல் பக்கம் ஓரம் தையல் போடுறது வந்து தெரியாது. இப்போ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம வந்து தச்சு காட்ட போகிறோம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஓரம் வந்து லைனிங் துணி மேலே தையல் போட்டு அப்படியே வந்து உள்பக்கம் திருப்பி விட்ருவாங்க. மேல் பக்கம் கழுத்து ஓரம் பார்த்தீங்கன்னா தையல் வந்து இருக்காது. உள்பக்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா மட்டும் தையல் வந்து இருக்கும். ஆனால் நாம் போடக்கூடிய தையல் வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கமும் தெரியும், உள் பக்கமும் தெரியும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து நல்லா கிரீப்பாக வந்து நமக்கு வந்து பிடிக்கும். இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைட்லேயும் ஃப்ரண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கழுத்து வந்து கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணாமல் தான் பார்த்தீங்கன்னா லைனிங் துணி வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போது பேக் சைடு மட்டும் நான் வந்து தைச்சி காட்டுறேன். பேக் சைடு நீங்கள் தைக்கிறத பார்த்தீங்கன்னாவே ஃப்ரண்ட்டு கழுத்தும் கையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து ஃபினிஷிங் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சென்ட்ரு வந்து மார்க் பண்ணணும். பேக் சைடில் சென்ட்ரு வந்து மேலேயும் கீழேயும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கழுத்தினுடைய இறக்கம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து நமக்கு வந்து தேவை. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேடாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கினது. அதனால் பார்த்தீங்கன்னா கழுத்தினுடைய இறக்கம் அவங்க ப்ளவுஸுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வரல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து இறக்கம் கேட்டதுனால மேல் பக்கம் ஆரி ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வரைக்கும் வரலாலும் பரவாயில்ல அப்படின்ட்டாங்க. மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேப் வந்து விழும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து வந்து நம்ம வந்து ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு முன்னே இந்த கழுத்தில் இருக்கக்கூடிய சுருக்கத்தை வந்து நம்ம வந்து எடுக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், மேல் பக்கம் இருக்கும்போது நிறைய பார்த்தீங்கன்னா சுருக்கம் வந்து இந்த சுருக்கத்தை வந்து நம்ம வந்து எடுக்கணும். அப்படி எடுத்துக்கினா தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ ரெண்டாக மடித்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த கழுத்து பகுதிக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லேசாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்டு வந்து நமக்கு வந்து தெரியும். இந்த பெண்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆரி ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து அகலம் அதிகமாக இருந்துச்சுன்னா கரெக்டாக சென்ட்ரு பகுதியில் மேல் பக்கம் வந்து சென்ட்ரு பகுதியில் ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மடித்து வச்சு நம்ம வந்து ஒரு தையல் ஒன்று போடும்போது அந்த கழுத்தினுடைய அகலம் வந்து நம்மளால் வந்து குறைக்க முடியும். அந்த ட்ரிக்ஸை வந்து தெரிஞ்சுக்கங்க. அதாவது ஆரி ஒர்க்கினுடைய கழுத்து அகலம் அதிகமாக போச்சுன்னா ஒரு கால் இன்ச்சுக்கோ அரை இன்ச்சுக்கோ உங்கள் கழுத்துக்கு தகுந்த மாதிரி மடித்து வச்சு நீங்கள் வந்து நேராக வந்து ஒரு தையல் ஒன்று போடும்போது கழுத்து வந்து குறுகிடும். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே கழுத்தினுடைய அகலம் வந்து கம்மியாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுருக்கத்தை மட்டும் வந்து நம்ம வந்து எடுக்க போகிறோம். அந்த சுருக்கத்தை எடுக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த சுருக்கம் எந்த இடத்துல நம்ம வந்து மடித்து தையல் போட்டால் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றது இழுத்து பிடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அதில் வந்து நமக்கு லேசாக வந்து சுருக்கம் வந்து விழும். அந்த சுருக்கத்தை அப்படியே மடித்து வச்சு நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தையல் ஒன்று போட போகிறோம். அதாவது ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துல பிடிச்சி வந்து தையல் போடுற மாதிரி வரும். அந்த கழுத்து வந்து இழுத்து பிடிச்சிங்கனாவே சுருக்கம் தானாக எங்கே விழுதோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தையல் வந்து போட்டுட்டோம். இப்போ பாருங்கள், நமக்கு அந்த சென்டரில் இருக்கக்கூடிய சுருக்கம் வந்து நமக்கு வந்து போயிடுச்சு. அதாவது இந்த ஆரி ஒர்க் வந்து டிசைன் வந்து செய்யும்போது அவங்க போடும்போது அந்த நூல் குத்தும்போது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய துணி வந்து சிங்க் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கழுத்து கரெக்டாக இருக்குது. இப்போ நாம் சென்ட்ரு மார்க் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கழுத்து வந்து அடித்து திருப்பலாம். ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு லைனையும் கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு சென்ட்ரு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். அதேமாதிரி சென்ட்ரு கழுத்துக்கு கீழே நேராக பிடிச்சி அதேமாதிரி கீழே இருக்கக்கூடியதும் பார்த்திங்கன்னா நேராக இருக்கிற மாதிரி பார்த்து வந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். இந்த தவறை செஞ்சிங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஏ ஏறின மாதிரியும் ஒரு பக்கம் இறங்கின மாதிரியும் வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங் துணிலையும் அதே மாதிரி கரெக்டாக வந்து சென்ட்ரு வந்து செட் பண்ணணும். மேல் பக்கம் சென்ட்ரும் ஷோல்ட்ரு நேராக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். அதே மாதிரி கழுத்தினுடைய சென்ட்ரு பகுதி அதுவும் கரெக்டாக சென்ட்ரு பகுதியில் இருக்குதா அப்படின்றத பார்க்கணும். கீழ்ப்பக்கம் கழுத்தும் சென்டராக இருக்கா அப்படின்றத வந்து பார்க்கணும். இப்போ ரெண்டுத்தையும் நாம் வந்து பார்த்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பின் போட்டு விட்டுறணும். அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா துணி நவராமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பின் வந்து நம்ம வந்து போட்டுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்மளால் வந்து தையல் வந்து போட முடியும். ஏன்னா நம்ம மேல் பக்கம் தையல் போட்டு அப்படியே வந்து அடிப்பக்கம் நம்ம வந்து திருப்ப போகிறோம். நமக்கு எங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பின் பண்ணால் வந்து துணி வந்து நவராமல் இருக்குமோ அந்த இடத்துல தான் கரெக்டாக வந்து போடணும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து கழுத்துக்கு உள்ளே தான் நம்ம வந்து போட போகிறோம். அதனால் கழுத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய துணி வந்து பார்த்திங்கன்னா நவரக்கூடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல மட்டும் நான் வந்து பின் பண்ணிக்கிறேன். இப்போ நாம் எந்த பக்கம் வேணாலும் திருப்பி நாம் வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் டிசைன் வந்து தெரிகிற பக்கமாக பார்த்து நம்ம வந்து திருப்பிக்கிட்டு நம்ம வந்து தையல் வந்து போட போகிறோம். அதாவது வந்து சென்டர்லேருந்து தான் வந்து தையல் போட போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு தான் நான் வந்து போட போகிறேன். ஏன் சார் அரை இன்ச்சு கேப் விட்டு போடணும்னு பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே ரொம்ப ஓரம் வந்து தையல் போட்டிங்கன்னா ஃபினிஷிங் வந்து சரியாக நமக்கு வந்து வராது. அதனால் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளால் வந்து தையல் வந்து நல்லா ஈஸியாக போடக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தையல் ஒன்று நம்ம வந்து கழுத்து ஓரம் நம்ம வந்து போட்டுக்கணும். போட்டுட்டு அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழுத்து ஓரம் வந்து தையல் வந்து போடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா வரும். எடுத்த உடனே நீங்கள் வந்து ஓரம் வந்து தையல் போட்டிங்கன்னா அந்த கழுத்து வந்து இந்த ரவுண்ட் ஷேப்லாம் திருப்புறத்துக்கும் கஷ்டம், தையல் போடுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் விட்டு ஒரு அஞ்சு கேப் விட்டு நீங்கள் வந்து தையல் போட்டுட்டு ரெண்டாவது தையல் ஓரம் போட்டு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா துணியும் நமக்கு வந்து நவராது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப்லாம் திருப்புறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தையல் வந்து தள்ளி போடும்போது ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுட்டு ரெண்டாவது தையல் நம்ம வந்து போடும்போது ரெண்டு துணியும் பார்த்திங்கன்னா நல்லா கிரீப்பாக இருக்கிறதுனால கழுத்து ஓரம் ஏற்கனவே ஒரு தையல் இருக்கிறதுனால அந்த ரவுண்ட் ஷேப் திரும்புறதுக்கும் நமக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். ரெண்டு துணியும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நவராது. இப்போது கழுத்தோட சென்டரில் இருக்கக்கூடிய பின்னை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கழுத்து ஓரம் நம்ம வந்து அடுத்து வந்து தையல் வந்து போடணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் இருக்கக்கூடிய அந்த ஃபுட்டை வந்து நான் வந்து கழட்டிட்டு சிங்கிள் ஃபுட்டு வந்து நான் வந்து மாற்றிக்கிறேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆள் வந்து ஓரம் வந்து தையல் போட முடியும் இந்த ஆரி ஒர்க்குக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது லெஃப்ட் சைடு ரைட் சைடு உங்களுக்கு வந்து எப்படி சௌகரியமாக இருக்கோ அதை கூட நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு ஓரம் வந்து தையல் போடுற மாதிரி நான் வந்து மாற்றிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓரமாக வந்து தையல் வந்து போட போகிறோம். தையல் போடுறதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓரமாகவும் போடக்கூடாது. ஆரி ஒர்க்குக்கு ரொம்ப ஓரமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்பும்போது இந்த ஆரி ஒர்க் டிசைனும் சேர்ந்து திரும்பும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த ஆரி ஒர்க்கை விட ஒரு ரெண்டு நூல் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேப் விட்டுட்டு பெண்டு இல்லாமல் ஒரே தையல் போட்டால் போதும். ஒரே தையல் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக நிதானமாக வந்து நீங்கள் வந்து போடணும். அதே மாதிரி அந்த ரெண்டு நூல் கேப் அளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த கழுத்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து வரணும். அந்த மாதிரி வந்து நம்ம வந்து போடணும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்னர் ஷேப்புக்கு வந்து திருப்புறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல திருப்பும்போது மணி உடையும். இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நான் வந்து கார்னர் வந்தவொடனே லேசாக வந்து பார்த்திங்கன்னா ரப் அடிச்சுக்கிறேன். கொஞ்சம் கேப்பை விட்டுட்டு கொஞ்சம் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கேப் விட்டுட்டு தள்ளி வச்சு நான் வந்து தையல் வந்து போடுறேன். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தையல் வந்து விழாது. ஒரு பக்கம் மட்டும் கார்னர் வரைக்கும் வந்திருக்கும், ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கார்னர் வரைக்கும் போகாது. அது வந்து எப்படி நான் வந்து திரும்ப தையல் போடுறது அப்படின்றத நான் வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கழுத்து ஓரம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தையல் வந்து போடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக போடுறேன். வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இது ஃபாஸ்ட்டாக ஓடுது. இதுலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்லோவாக ஓடுற மாதிரி தான் தெரியும். அப்படின்னா நான் எவ்வளோ ஸ்லோவாக தைச்சிருப்பேன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு தையல் போட்டோம். அந்த சென்டர் தையலுக்கு மட்டும் திரும்ப திருப்பிக்கணும். திருப்பி திரும்ப அந்த சைட்லேருந்து நம்ம போடும்போது ரெண்டு கார்னருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தையல் வந்து கரெக்டாக நமக்கு வந்து வந்துடும். அதாவது ஒன்று மேல் பக்கம் கார்னர் வந்து க்ளோஸ் பண்ணணும். திரும்ப அப்படியே திருப்பி நீங்கள் வந்து இன்னொரு பக்கம் கார்னர் வந்து க்ளோஸ் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கார்னர் ஷேப் கரெக்டாக நமக்கு வந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டோம் இல்லைங்களா, அது ஓரமே நாம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டபுள் தையல் வந்து வந்துடுச்சு. நம்ம இன்னொரு தையல் வந்து நம்ம போடணும்னு அவசியமே கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம மேல் பக்கம் ஓரம் வந்து தையல் போட போகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா உள்ளே டபுள் தையல் போடணும்னு அவசியம் கிடையாது. நான் மேல் பக்கம் போட மாட்டேன் சார், உள் பக்கம் மட்டும் டபுள் தையல் போட்டு நான் திருப்புவேன்னா தாராளமாக நீங்கள் வந்து திருப்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் ஷேப் வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணணும். தையல் வரைக்கும் கட் பண்ணணும். தையல் வந்து கட் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி இந்த ரவுண்ட் ஷேப் திருப்புற தாவெல்லாம் பார்த்தீங்கன்னா தையல் வரைக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக கட் பண்ணி விடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து அழகாக திரும்பும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கிட்ட கிட்ட வந்து கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணுங்க அந்த ரவுண்ட் ஷேப் வர தாவலை மட்டும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் அழகாக நமக்கு வந்து திரும்பும். இப்போது நம்ம அப்படியே வந்து மேல் பக்கம் வந்து திருப்பிக்கலாம். இந்த மாதிரி திருப்பும்போது என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இந்த ஃபினிஷிங் தையல் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஓரமாக வந்து தையல் போட்டு திருப்பிடுவாங்க. அந்த மாதிரி திருப்பக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஆரி ஒர்க்கை விட ஒரு ரெண்டு நூல் அளவுக்கு கேப் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து தையல் வந்து போட்டிருக்கிறேன். ஒரே அளவுக்கு எல்லாத்தாலையும் வர மாதிரி நான் வந்து தையல் போட்டிருக்கிறேன். இது நல்லா நகத்தில் கீறி விட்டுட்டு நாம் வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கம் அப்படியே வந்து திருப்பணும். இந்த மாதிரி ஓரமாக வந்து தையல் போட்டு அப்படியே வந்து திருப்பக்கூடாது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் ஓரம் வந்து தையல் போடுறதுக்கு வராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஓரம் தையல் போட்டு அப்படியே வந்து திருப்பி விட்ருவாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அப்படியும் செய்யலாம். இருந்தாலும் வந்துட்டுனா மேல் பக்கம் தையல் போடுறது தான் வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் டிசைன் வந்து லைஃப் லாங் வந்து நல்லாயிருக்கும். அந்த கழுத்து ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இந்த ஓரம் வந்து தையல் போடுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமமான விஷயம் நிறைய பேர் வந்து நினச்சிருக்கிறாங்க. ரொம்ப ஈஸியாக தையல் போடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓரம் தையல் போடுறதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபுட் போட்டிருந்தாலும் தையல் போடுறது கஷ்டம்தான். ஏன்னா ஓரமே வந்து தையல் போடும்போது துணி வந்து அதில் வந்து மாட்டாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஓரம் வந்து தையல் போட முடியாது. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தேடு. அதாவது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பரை நேர் நேராக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் வச்சு கொஞ்சமாக தையல் போட்டுட்டு கொஞ்சமாக, அதாவது அந்த நியூஸ் பேப்பர் மேலே அந்த ஃபுட்டு வந்து ஓடுற மாதிரி வந்து நீங்கள் வந்து வச்சுட்டு இப்போ வந்து கழுத்து ஓரம் வந்து தையல் போட்டு பாருங்கள். அழகாக ஈஸியாக வந்து நம்மளால் வந்து தையல் வந்து போட முடியும். மேல் பக்கம் ஓரம் வந்து பார்த்தீங்கன்னா அடியில் பேப்பர் கொடுத்து நம்ம தையல் போடும்போது அழகாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து போட முடியும். அதுக்காக வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கக்கூடிய பேப்பர்லாம் வந்து கொடுத்துடாதீங்க. அதாவது ரொம்ப நெய்ஸாக இருக்கக்கூடிய பேப்பரில் வந்து கொடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு தையல் வந்து லூஸ் விழாது. அந்த பேப்பர் பிரித்து எடுக்கும்போது தையல் வந்து லூஸ் விழாது. ரொம்ப தப்பமாக இருக்கக்கூடிய பேப்பர் வந்து அடியில் கொடுத்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா தையல் வந்து லூஸ் விழுந்துடும். இந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாவலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமாக இருக்கக்கூடிய பேப்பர் வச்சுக்கோங்க. நேராக வரக்கூடிய தாவல்லாம் சும்மா ஒரு அரை இன்ச்சுக்கு பேப்பர் கிழிச்சு நேராக வச்சா கூட போதும். இப்போ பார்க்கும்போதே தெரியும், ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கு கழுத்து ஓரம் மேல் பக்கம் தையல் போடுறது ரொம்ப சுலபமான ஒரு விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படிப்பட்ட சீக்ரெட்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் யாரும் வந்து சொல்லித்தர மாட்டாங்க. தையல் போடுறதும் ரொம்ப ஈஸி தான். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரை வந்து பிரித்து எடுக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். அதுக்காக பேப்பரை பிடிச்சி பருக்குன்னு வந்து பிடுங்கக்கூடாது. இந்த பேப்பருக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா தையல் இருக்கும். தையலிருந்து ஒரு பக்கம் இருக்கிறத ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கங்கிறது எடுக்கணும். அப்படி எடுத்திங்கன்னா தான் ஈஸியாக வரும். நீங்கள் மொத்தமாக பிடிச்சி இழுத்தீங்கன்னா தையலும் சேர்ந்து கட் ஆகிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் பார்த்து பொறுமையாக வந்து இழுக்கணும். ஏன்னா நெய்ஸ் பேப்பராக இருந்தால் தானாகவே கட் ஆகிடும். நீங்கள் ரொம்ப மோட்டாவாக வந்து கொடுத்துட்டிங்கன்னா பேப்பருக்கு பதிலாக நூல் வந்து கட் ஆகிடும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நல்லா வந்து ஓரம் வந்து தையல் போட்டு வரோம். அந்த கழுத்து ஃபினிஷிங்கும் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து நமக்கு வந்து வருதுன்னு சொல்லிட்டு. அதேமாதிரி ரெண்டு நூல் அளவுக்கு உள்பக்கம் நம்ம வந்து கேப் விட்டதுனால மேல் பக்கம் தையல் போடுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ரொம்ப ஒட்டி நீங்கள் ஆரி ஒர்க் ஓரம் நீங்கள் தையல் போட்டிங்கன்னா உள்பக்கம், மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஜருகை மேலே தையல் உளுந்துச்சுன்னா அந்த ஜருகை கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் வந்து கட் ஆகிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் கேப் விட்டு தையல் போடுங்க. இப்போ நான் பேப்பரை எப்படி வந்து ரிமூவ் பண்ணுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு தையல் ஓரம் இருக்கிறத எடுத்துட்டு அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் இருக்கிறத வந்து நான் வந்து எடுக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக நமக்கு வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்து நம்ம வந்து ஃபினிஷிங் பண்ணிட்டோம் பாருங்கள். உள்பக்கம் ஓரமாக வந்து தையல் வந்து போட்டிருக்கிறேன். மேல் பக்கம் உள்பக்கம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரே நேராக இருக்கும். ஒரே தையல் தான் நான் வந்து போட்டிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைனிங் துணியும் ப்ளவுஸ் துணியும் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கழுத்து மட்டும்தான் நான் வந்து ஃபினிஷிங் பண்ணி காமிச்சிருக்கிறேன். பேக் சைடு கழுத்து மட்டும்தான் ஃபினிஷிங் பண்ணி காமிச்சிருக்கிறேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கீழ் பக்கமும் மடிக்கிறது எப்படின்றதையும் நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து பாருங்கள். இப்போ அந்த பேக் சைடு கழுத்து எப்படி நான் வந்து ஃபினிஷிங் பண்ணணும், சேம் இதே மெத்தேடில் ஃப்ரண்ட்டு கழுத்தும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பண்ணலாம். கையும் வந்து பார்த்தீங்கன்னா மடித்து வந்து உங்களால் வந்து ஃபினிஷிங் வந்து பண்ண முடியும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மெத்தேடு தான். இந்த பேப்பர் வந்து அடியில் கொடுத்து நம்ம வந்து ஓரமாக வந்து தையல் வந்து கண்டிப்பாக போட முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த பேக் சைடு வந்து பாருங்கள், நான் எப்படிலாம் வந்து சுருக்கத்தை வந்து எடுத்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தில் நாம் வந்து எடுத்துட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம் நம்ம வந்து மடித்து தையல் போடும்போதும் மிச்சம் இருக்கக்கூடிய சுருக்கத்தையும் நம்ம வந்து எடுக்கணும். ஏன்னா இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சுருக்கம் வந்து வரும். அந்த சுருக்கத்தை எல்லாம் நம்ம வந்து எப்படி எடுக்கிறோமோ அதை பொறுத்து தான் அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு பாருங்கள், சென்டர்லேருந்து நான் வந்து பிடிக்கிறேன். எப்பவுமே பார்த்திங்கன்னா சென்டர்லேருந்து நம்ம வந்து பிடிச்சிட்டு வரும்போது இருக்கக்கூடிய சுருக்கம் பூரா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியே போயிடும். இப்போ நம்ம வந்து தையல் வந்து கீழ் பக்கம் போட்டுக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லைனிங் துணியை நம்ம உயரத்துக்கு தகுந்த மாதிரி உள்பக்கம் மடித்து தையல் போட்டுட்டோம். அப்படியே மேலே இருக்கக்கூடிய துணியை வந்து மடித்து நம்ம வந்து தையல் போடும்போது லைனிங் துணிக்கும் ப்ளவுஸ் துணிக்கும் நடுவில் அந்த பிசுறு இருக்கக்கூடிய துணி வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் நமக்கு வந்து போயிடும். இப்போ நம்ம ஓரமாக வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். ரொம்ப ஓரமாக போடணும். தையல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நெருக்கமாக வச்சு ஒரே தையல் போட்டால் போதும். ஆரி ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் கீழ்ப்பக்கம் ஓரமாக ஒரே தையல் போட்டாக்க ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறோம். எப்பவுமே பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் ஓரம் தையல் போட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் வந்து அக்குள் பகுதி வரைக்கும் பார்த்திங்கன்னா தையல் வந்து போட்டுட்டு மேல் பக்கம் கடைசியாக தான் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டருக்கு வந்து தையல் போடணும். இப்படிலாம் நம்ம வந்து போடும்போது இந்த ப்ளவுஸில் வரக்கூடிய, அதுவும் இந்த லைனிங் ப்ளவுஸில் வரக்கூடிய சுருக்கத்தை எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து எடுக்க முடியும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கு ரொம்ப முக்கியம். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தைக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா சுருக்கம் இல்லாமல் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு வந்து ஃபினிஷிங் வந்து பண்ண முடியும். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பிகினர்ஸுக்கு வந்து ஒரு பயனுள்ள வீடியோவாக தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கழுத்து வந்து ஃபினிஷிங் பண்ணுறதும் இந்த தையல் ஓரமாக போகிறதும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாள் டவுட்டாகவே இருந்திருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். இந்த மெத்தடை பயன்படுத்தி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து வீடியோஸ் வந்து போடாமல் நடுவில் வந்து விட்டு போச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து நம்ம போட்டு வரோம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து நிறைய பேர் வந்து நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுறதில்ல. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களையும் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பதிவு செய்கிறதில்ல. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷமாக நம்ம சேனல் வந்து ஒரு பெரிய சிக்கலில் மாட்டினதுனால நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து நம்மளால் வந்து போட முடியல. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேனல் வந்து மீட்டு எடுத்துகிட்டு வரோம். சேனல் வந்து ஓரளவுக்கு ரன் ஆகுது. இது மேலே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நமக்கு வந்து வீடியோஸ் வரும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஆதரவு கண்டிப்பாக வேணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு லைக்காவது பண்ணணும். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களையாவது வந்து பதிவு பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் வந்து தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறதுனால நம்ம சேனலில் கருத்து பதிவு பண்ணுறதே வந்து மறந்துடுறாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுக்கும் உங்கள்கிட்டேருந்து வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸ் வந்து எப்படி வருது அப்படின்றத பொறுத்து தான் அடுத்த வீடியோ வந்து எங்களால் வந்து பதிவு செய்ய முடியும். இந்த வீடியோ பிகினர்ஸுக்கு பயனுள்ள வீடியோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.